இந்தியா கூட்டணியும் திமுக சாதிவாரி கணக்கெடுப்புக்காக எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பினரின் தலைவர் ரத்தின சபாபதி கோவையில் தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்புக்காக அறிவிப்பு வெளியிட்ட மத்திய அரசுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், அதே சமயம் விரைவாகவும் கல்வி மற்றும் அரசு பணிகளின் அடிப்படையில் தரவுகளை சேகரித்து முறையான இடஒதுக்கீடு அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்திய பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்தின சபாபதி, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இந்தியா கூட்டணியும் சமூக நீதி என பேசி வரும் திமுக அரசும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என தெரிவித்த அவர், சாதிவாரி கணக்கெடுப்புக்காக திமுக வசம் உள்ள 39 எம்பிக்கள் மூலமாக நாடாளுமன்றத்தில் எவ்வித முயற்சிகளையும் திமுக மேற்கொள்ளவில்லை என்றும், தொட்டதற்கெல்லாம் வழக்குகளை போடும் திமுக இது தொடர்பாக எவ்வித வழக்குகளையும் தொடுக்கவில்லை என கூறிய அவர், உண்மையான சமூக நீதி ஏற்பட்டு விடுமோ என்ற எண்ணத்தில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் ஸ்டாலின் அவர்கள் ஓபிசி பிரிவை சார்ந்த அமைப்பினர் பல முறை முயற்சித்தும் சந்திக்க கூட நேரம் ஒதுக்கவில்லை என தெரிவித்த அவர், சாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக பின்தங்கியுள்ள மக்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு SFRBC மற்றும் OBC rights இயக்கங்களின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்து, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நேற்று Cabinet Committee for Parliamentary Affairs முடிவெடுத்து மத்திய அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்ட வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில், அதாவது 2021ஆம் ஆண்டே நடைபெற வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அநேகமாக இந்த வருட இறுதியில் அல்லது அடுத்த வருடம் எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். அத்தகைய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதி வாரி தரவுகளையும், ஜாதி வாரி தரவுகள் என்றால் அல்லது ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி எத்தனை பேர் இருக்காங்கிறதல்ல, ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பாப்புலேஷன் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் இருக்குதா, ஹையர் ஸ்டடீஸ்ல அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்குறாங்களா, அவங்களோட சமூக பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு, இந்த மாதிரி தரவுகளை சேகரித்து அதன் பின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 342B பிரிவின்படி, இது ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, எஸ்சிபிசியில தரவுகள் எடுக்கணும் அப்படின்னு 340லயும் இருக்கு. ஆனா அவங்க இதை பத்தி கவலைப்படல. இத்தனை வருஷம் ஏதோ எப்போவாது கவலைப்பட்டது சந்தோஷம்தான். இதுபடி they have to find socially educationally backward கிளாஸஸ்னோட socio economic ஃபேக்டர்ஸை அவங்க கணக்கு எடுத்து ஆகணும். மதர் ஆஃப் ஆல் லாஸ்ன்னு சொல்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நான் சொன்ன பிரிவுகளின்படி அவர்கள் எடுக்க வேண்டிய தரவுகளை 1931க்கு பிறகு இப்பொழுது எடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். 2011இல் மன்மோகன் சிங், மறைந்து போன பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கும்போது காங்கிரஸ் அரசாங்கத்தால் எஸ்இசிசி என்ற ஒரு தகவல், இந்த மாதிரி சோசியலி எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் எடுத்தாங்க. ஆனா எடுத்து அதை அறிவிக்கல, அதை லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணி that was transfer to Ministry of Rural Development something transfer பண்ணிட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் அதை வெளிவிடலை. கேட்டா மராத்தா ரிசர்வேஷன் கேஸ்ல அதை கேட்டபோது அது ராங் ஃபிகர்ஸ், அதனோட சரி அந்த ஃபிகர்ஸ் எல்லாம் தரவுகள் சரியில்லை அப்படின்ட்டாங்க. ஆக பிரிட்டிஷ் பீரியட் 1931க்கு பின்னாடி 94 இயர்ஸ் கழிச்சு அகில இந்திய அளவில் காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இனி அதனோட டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் அதெல்லாம் தெரியல. பட் எந்த மத்திய அரசாங்கம் 2019இல் மாண்புமிகு அப்போது உள்துறை அமைச்சர் அந்த ராஜ்நாத் சிங் அந்த ஃப்ளோர் ஆஃப் the அசம்பிளியில ஓபிசிக்கு இந்த மாதிரி தரவுகள் எடுக்கிறேன்னு அறிவிச்சாரு. அதே மத்திய அரசு 2023-24ல உச்ச நீதிமன்றத்தில் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டோம்னு அபிடவிட் ஃபைல் பண்ணாங்க. பட் இப்போ எடுக்கிறேன்னு வந்து பப்ளிக்கா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நிச்சயமா எடுப்பாங்கன்னு நம்புறோம். அதற்காக இந்த அறிவிப்பையும் அறிவிப்பு செய்த மத்திய அரசாங்கத்தையும் இந்த அமைப்பு ஓபிசி ரைட்ஸ் அமைப்பு உளமாற பாராட்டுகிறது. பாராட்டும் அதே பட்சத்தில் இவங்க எப்படி வந்து இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பீப்புளுக்கு திடீர்னு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த தரவுகளை ஒரு 3 மந்த்ஸ்ல இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் கேஜெட்ஸ்ல எடுக்க முடியும். ஆந்திரால அவ்வளவு, சாரி தெலுங்கானால அவ்வளவு குயிக் எடுத்தாங்க. அது எடுத்து அந்த உண்மையான தரவுகளின் அடிப்படையில் வெளிப்படைத்தன்மையுடன் ஓபிசி மக்களுடைய நிராகரிக்கப்பட்டவர்களுடைய, ஒதுக்கப்பட்டவர்களுடைய விகிதாச்சாரப்படி அவர்களுக்கு உயர்கல்வி, அரசு வேலை வாய்ப்புகள், மற்ற சமூக பொருளாதார அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய மற்ற மெஷர்ஸ் எல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். இது நம்புறோம். ஏன்னா நாங்க பொலிட்டீஷியன்ஸ் இல்லை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு. எடுத்து அந்த தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அதை ரிவைஸ் பண்ணுனா we will be very happy. We will be means entire OBC people will be very happy. அவங்க லிஸ்ட்ல, மத்திய அரசு லிஸ்ட்ல 183 இருக்காங்க. நம்ம தமிழக அரசுல பிசி எம்பிசி சேர்த்துனா 256 பேர் இருக்காங்க. ஸோ அது முதல்ல. அடுத்தபடியா சமூக நீதியை முன்னெடுத்த ஒரு தமிழகம் சொன்ன இதுல அதுக்கு ஒரு நீங்காத களங்கத்தை ஏற்படுத்தி விட்டது அதிமுகவும் இப்போ இருக்கிற திமுக ரெண்டு அரசுகளும். ஏன் அப்படின்னா ஆர்டிகிள் 105 அமெண்ட்மெண்ட்ல, அதாவது மராத்தா கேஸ் ரிசர்வேஷன், அந்த கேஸ் அடிபட்ட பின்னாடி மத்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தியது. அந்த திருத்தின சட்டத்துல தயவு செஞ்சு என்னோட அன்பான சகோதரர்கள் நல்லா கேட்டுங்க. திருத்தின அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாநில அரசு அந்த மாநிலத்தில் உள்ள பிசி மக்கள் எந்தெந்த ஜாதியை பிசி லிஸ்ட்ல சேர்த்தணுமோ அது மாநில அரசின் உரிமை என்று அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்தார்கள். ஓபிசி லிஸ்ட் மத்திய அரசின் பட்டியலை அது மத்திய அரசு இந்த கேஸ்ட் சென்சஸ் பாப்புலேஷன்ல டிசைட் பண்ணும். அதை என்சிபிசி தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ரெக்கமெண்ட் பண்ணா இந்த ஓபிசி லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்றதோ அல்லது எக்ஸ்க்ளூட் பண்றதோ நடக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் கொடுக்கப்பட்ட அதிகாரம் கேஸ்ட் சர்வே, அது வந்து இவங்களுக்கு 2008 கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட்ல இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதை எங்களோட யூடியூப் பலதுல நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்தும் நாங்க மதுரையில் ஒரு மாநாடு நடத்தி, அதன் பின்னர் மதுரையில் ஒரு உண்ணாவிரதம் நடத்தி, சென்னையில் பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டி கொண்டு போய் அங்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு எடு என்று மாநில அரசையும் மத்திய அரசையும் ரெண்டு பேர்த்தையும் சொன்னோம். அதுக்கு பின்னாடி மதுரை பெஞ்சிலையும் சென்னை பெஞ்சிலையும் கேஸ் போட்டோம். இத்தனையும் பண்ணியும் தெலுங்கானாவில் எடுத்து ரிசர்வேஷனே கொடுத்துட்டான், பீகார்ல எடுத்து ரிசர்வேஷன் கொடுத்துட்டான். எல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. பீகார்ல எடுத்தது சர்வே, அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லல, எடுத்து ரிசர்வேஷன் கொடுத்த முறை ப்ராப்பரா அனாலிசிஸ் பண்ணலைங்கன்னு தான் அதுல வந்து ஸ்ட்ரக் டவுன் பண்ணாங்க. பீகார் பாட்னாவோட உயர் நீதிமன்றம் பெஞ்ச் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அங்கீகரித்தது. மத்திய அரசு அதை தடை செய்யவில்லை. மத்திய அரசு ஸ்டேட்டஸ் கோன் செய்யல. இன்ஃபேக்ட் அன்னைக்கு நானும் இருந்த சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, what is there, it is the policy of the government அப்படின்ட்டு விட்டாங்க. அது என்ன, அதுல வந்து எந்த தடையும் இல்லை. ஏன்னா நம்மளோட உயர் நீதிமன்றத்திலேயே ஒரு தவறான தீர்ப்பு தந்தாங்க. அது தவறு அப்படின்னு நாங்கள் ஓப்பனாகவே சொல்லியிருக்கோம். ஏன்னா நீதிமன்றத்தில் நீதிபதிகளை நாம் விமர்சிக்க முடியாது, நீதிமன்றத்தை விமர்சிக்க முடியாது. ஆனால் தீர்ப்புகளை நிச்சயமாக விமர்சிக்கலாம். நான் தீர்ப்புகளை இந்த அமைப்பு விமர்சித்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு உயர் நீதிமன்றத்துல இது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துல எந்த ஸ்டேவும் இல்லை. ஆந்திரால சர்வே பண்ணி எடுத்து ரிவைஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த சமூக நீதியை முன்னெடுத்த இந்த மாநிலத்தில் எவ்வளவோ சொல்லியும் ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் போராட்டங்கள் செய்தும் நீதிமன்றத்துக்கு சொல்லியும் அது மறுக்கப்பட்டது. அதனால first as far as the survey is concerned, மாநில அரசு பிசி மக்களுக்கு அவர்களும் ஒரு நிவாரணம் தந்திருக்கலாம். ஏன்னா இது அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இவங்க அனௌன்ஸ் பண்ணி எடுத்து ரிவைஸ் பண்ணி அப்போ ஓபிசி லிஸ்ட் ரிசர்வேஷன் அதோட நின்று போயிடும். BC list according to the Constitution of India state government தான் அதை ரிவைஸ் பண்ணணும். கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம் 105ல. ஸோ எங்களோட வேண்டுதல் எல்லாம் இந்த தரவுகள் விரைவாக எடுக்கப்பட வேண்டும். அந்த தரவுகள் உண்மையானதாகவும் வெளிப்படைத்தன்மை உள்ளதாகவும் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு நிர்ணயம் செய்து விகிதாச்சாரப்படி நிர்ணயம் செய்யப்பட்டு ஏற்கனவே கொடுத்த 27%ல இன்னும் 9% கொடுக்காம இருக்காங்க. அதை இந்த டிஎம்கேவும் கேட்கல, ஏடிஎம்கேவும் கேட்கல, யாரும் கேட்கல. சோ அந்த 9% மத்திய அரசில் ஏறத்தாழ 50 லட்சம் பணிகள் இருக்கின்றன. அதுல 9 அல்லது நியர்லி 10%னா 10 லட்சம் பணிகள் இன்னும் எங்க ஓபிசி மக்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதை பத்தி கேள்வி கேட்க இன்னைக்கு இருக்கிற எந்த எம்பிகளோ மற்ற இந்த அரசியல் கட்சிகளோ இல்லை. அதை விட கொடுமையிலும் கொடுமை என்றால் புதிதாக வந்த சில அரசியல்வாதிகள் இந்த கேஸ்ட் சர்வேனா என்னன்னா பேசுறாங்க மீட்டிங்ல, எவ்வளவு பேர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில இருக்கிறாங்களோ அவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா அது அல்ல. உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் அரசியலமைப்பு சட்டப்படி அப்போ பெரிய கம்யூனிட்டிக்கு நிறைய ஜாப், ஒரு சின்ன சின்ன கம்யூனிட்டின்னா அவங்க எல்லாம் தடத்துல போறதா? அப்படி இல்லை. Population versus higher studies and government jobs. சின்ன கம்யூனிட்டிக்கும் அரசு நிர்வாகத்தில் பங்கு இருந்தாதான் அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு எல்லா விதமான வெல்ஃபேர் மெஷர்ஸும் போய் சேரும். அதுவும் கூட புரியாத அரசியல்வாதிகள் இன்னைக்கு வந்து நான் சொல்லி தான் வந்தது, நீங்க சொல்லி தான் வந்தது அப்படிங்கிறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி 3 எழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு இந்த அமைப்பு 2020இல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஓபிசிக்களின் உரிமைகளை பற்றியே பேசி வருகிறது. அவங்க கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், விகிதாச்சாரப்படி அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், இந்த பசங்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் எப்படி எஸ்சிக்கு கொடுக்குறாங்களோ அதுல பாதியாவது கொடுக்கணும், ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு நாங்க தயாரா, நாங்க வந்து ரிலன்ட்லெஸ்ஸா தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். நாங்க வந்து இல்லை எங்கனாலதான் அப்படின்ட்டு நாங்க எடுக்கலைனாலும் நாங்க உளமாற உண்மையாக இதுக்காக போராடிட்டு இருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து போராடுவோம். இந்த விகிதாச்சாரப்படி கொடுக்கறது, ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, இதுக்கெல்லாம். ஏன்னா சர்க்கரைன்னு பேப்பர் எழுதி காமிச்சிருக்கிறாங்க. அந்த சர்க்கரை உண்மையாக வந்து அது இனிப்பு தரம் வரைக்கும் எங்களது போராட்டம் தொடரும். இந்த அமைப்பு அதுக்கு மட்டும் இல்லை, பல்வேறு விவசாயிகள் பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை, SC ST PO ஆக்டை தவறாக பயன்படுத்துவதில், இப்படி எத்தனையோ ஜீவாதார பிரச்சனைகள், உண்மையான மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அட் அவுட்செட் இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம். ஆனால் அறிவிப்பு செயலாக்கப்பட வேண்டும்.
சொல்லும்போது பாராட்டுறோம்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறங்கிறது பாராட்டுறோம், என்ன டேர்ம்ஸ்ங்கிறத சொல்லலைங்கிறீங்க. கடைசியா முடிக்கும் போது நீங்களே வந்து கல்வி அரசு வேலையை வச்சுதான் அவங்க பண்ண போறாங்க.
பண்ண போறாங்க, பண்ணணும், பண்ணணும். ஏன்னா அதுதான் எஸ்சிபிசிங்கிறது தான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியால ஆர்டிகல் 15(4) வருது.
நீங்க சொன்ன அந்த அரசியல்வாதிகள் டவுட் கரெக்ட் தானே? எந்த ஜாதியில எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு மெஜாரிட்டி படி கொடுத்துருவாங்கன்னு ஒரு டவுட் இருக்கு. அது
டவுட்டே கிடையாதுங்க. It has been explained in various judgments and the interpretation of the Constitution of India. அரசியலமைப்பு சட்டத்தை விளக்க உரையும் அப்படிதான் சொல்லுது. எத்தனை பேர் இருக்கிறான்னு சொல்ல, அந்த விகிதாச்சார முறைப்படி ஒவ்வொரு சமூகத்திற்கும் அந்த சமூகத்தின் எண்ணிக்கை, அவங்க ஹையர் ஸ்டடீஸ்க்கு அவங்க பெற்ற சலுகைகள், அரசு நிர்வாகத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியிடங்கள், இந்த விகிதாச்சாரப்படி தான் கொடுக்கணும். It is not. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு எக்ஸ் கம்யூனிட்டியில ஒரு 1 லட்சம் பேர் தான் இருக்கிறான். இனி ஒரு ஏ கம்யூனிட்டியில ஒரு 2 கோடி பேர் இருக்கிறான். அப்ப எங்க பார்த்தாலும் அந்த 2 கோடி பேர் தான் இருப்பான். இந்த எக்ஸ் கம்யூனிட்டிக்கு அவனுக்கு ஜாபே கிடைக்காது. 24 சமூகத்திற்கு இன்னும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், என் லிஸ்ட் 24 சமூகத்திற்கு அரசு பணியில் ஒரு சீட் கூட இல்லாம இருக்கு, இன்னும் இருக்கு. அது காரணம் என்னன்னா, நாங்க ஆரம்பிச்சு எங்களோட சோசியல் மீடியாலையும் நாங்க இடபிள்யூஎஸ் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போனோம், ரெவ்யூ ஃபைல் பண்ணோம், வன்னிய தனி இடஒதுக்கீடு சட்டத்தை ரத்து பண்றதுக்கு ஹைகோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். கண்டினியூஸா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி ராகுல் காந்தியோ மற்றவங்களோ அந்த ஓபிசி அப்கோர்ஸ் அதுல வந்து நிதிஷ்குமாருக்கும் அந்த இதை சேரும் ஒரு, ஏன்னா அவரும் இந்த ஓபிசி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு போய் நிர்பந்தப்படுத்தினாரு. மத்திய அரசு அந்த சமயத்தில் எடுக்க முடியாத பின்னாடி தான் அவரே அந்த கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்டை பயன்படுத்தி அவரே எடுத்தார்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று கிளைம் பண்றாரு, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு நாங்க சொல்லி தான் அறிவிச்சிருக்கோம்.
திமுகவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இந்தியா கூட்டணி தான் ஓபிசிகளை நாசப்படுத்திய கூட்டணி. நான் அரசியலுக்கு போக விரும்பல. ஏன் அப்படின்னா 1950இல் இடஒதுக்கீடு என்பது பட்டியலினத்தவருக்கும் கொடுக்கப்பட்டது, ஓபிசிகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த இடஒதுக்கீட்டை விபி சிங் அவர்கள் வரும் வரை, மாமனிதர் விபி சிங் வரும் வரை 1990 வரை 40 வருடங்களாக இடஒதுக்கீடு ஓபிசிகளுக்கு கொடுக்காத ஒரு அரசாங்கம் இந்த இந்தியா. ஏன்னா பெரும்பாலும் அவங்க தான் இருந்தாங்க. அதன் பின்னரும் இந்த திமுக அதிமுக ரெண்டு பேருமே மத்திய அரசுல பல சமயம் இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் 27 1992ல இந்திரா சகானி வழக்குக்கு பின்னாடி உறுதி செய்யப்பட்ட 27% இடஒதுக்கீட்டில் இன்று வரை 9% கொடுக்கப்படவில்லை. இதுவரைக்கும் இவங்க இதை பத்தி எதுவுமே பேசல. ஆக எல்லாத்துக்கும் அரசியல்வாதியை கிளைம் பண்ணிக்குவாங்க. அது வந்து ஏன்னா அவங்ககிட்ட நிறைய டிவி இருக்குது, ஊடகங்கள் இருக்குது, அவங்க வந்து அவங்க பயன்படுத்திக்குவாங்க. அப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க வந்து கிளைம் பண்ணி நீங்க சொல்லிதான் கிளைம் சமூக நீதியை அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க எங்களுக்கு அந்த 9% கொஞ்சம் சொல்லி வாங்கித்தாங்க. எங்களுக்குன்னா ஓபிசி மக்களுக்கு 10 லட்சம் போஸ்டையும் தயவு செஞ்சு வாங்கித்தாங்க. பல மத்திய அரசு உயர்கல்வி நிலையங்களில் ரிசர்வேஷன் வாங்கித்தாங்க. நீட்னு ஒரு மத்திய ஒரு மெடிக்கல் சீட்டுக்கு மட்டும் அதுதான், அதனாலதான் உலகமே வாழுதுன்னு கத்துறீங்களே. 10 லட்சம் அரசு பணியிடங்கள் அப்படின்னு ஒரு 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 பணியிடத்துல ஒரு 10 பேர் அந்த அண்ணன் தம்பி ஒரு ஃபேமிலியில பெனிஃபிட் ஆயிருப்பான். 1 கோடி பேர் ஓபிசிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல மத்திய உயர்கல்வி நிலையங்களில் நியூ ஒரு சீட்டும் கூட கிடையாது. ப்ரொஃபசர்ஸ் அவன் எல்லாம் எடுத்தா இன்டர்வியூல not found suitable NFSன்னு நிராகரிக்கிறான். ஏன் இதை பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க? ஏதாச்சும் ஒண்ணு வந்தா உடனே நான் தான் நான் தான்ன்றது ரைட், எடுத்துக்கிட்டு போங்க, எங்களுக்கு மற்றதையும் பண்ணி கொடுங்க. நீங்க உங்களுக்கு இருந்த அதிகாரத்தை சமூக நீதியை முன்னெடுத்தவர்கள், நாங்கள் சமூக நீதியின் தலைவர்கள் என்னன்னு சொல்றவங்க, ஒரு ஆந்திராக்காரன் எடுத்துட்டான், பீகார்காரன் எடுத்துட்டான், அதுக்கு பின்னாடி நீங்க எடுத்திருக்கலாமே.